T20 World Cupல இந்தியா இங்கிலாந்து கிளாஷ்னாவே 6 சிக்ஸர் யுவராஜ் சிங் அந்த சென்டென்ஸ்ல இல்லைன்னா தான் ஆச்சரியம். ஸோ இந்த தரம் அப்படிப்பட்ட கிளாஷ்ல 6 சிக்ஸரை பறக்க விடுறது யாரா இருக்கும், யாருக்கு எதிராக பறக்க விடுவாங்க? எங்கேயும் கிரிக்கெட்ல நம்ம பசங்க பதில் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. வாங்க.
ரோஹித் சர்மா.
யாரோட பவுலிங்ல அடிப்பாரு?
மார்க்
குறி வச்சு அடிச்சிடுவாரு. சரி, கட்டை இன்னைக்கு காலி.
அடிப்பார்.
மோயின் அலி பவுலிங்கில் அடிக்கலாம்னு நான்.
யார் அடிப்பா?
ரோஹித் சர்மா.
ரோஹித் சர்மா ஃபார்ம்ல இருக்கிறதுனால நீ நம்புற வருவார் அப்படின்னு. சரி.
ஹர்திக் பாண்டியா.
யாருக்கு பவுலிங்ல?
மார்க்.
சூரியகுமார் யாதவ்.
யாருக்கு எதிரா?
மொயின் அலி.
மொயின் அலியா? நம்பிக்கை இருக்கா உனக்கு?
Yes sir.
சரி.
விராட் கோலி.
யாரோட பவுலிங்ல?
மொயின் அலி.
ஏன்டா மொயின் அலியே போறீங்க எல்லாரும்?
ஏன்னா ஸ்பின்னர்ஸோட பால்ல ஈஸியாக அடிக்கலாமேண்ணா,
அதனால.
கண்டிப்பாக ஹார்திக் பாண்டியா தான் சொல்லுவேன். ஏன்னா ஹார்திக் பாண்டியா வந்து அவரோட கம்பேக் ஸ்டோரி அவரே ரைட் பண்ணிட்டு இருக்காரு. எந்த பவுலர் வந்தாலும் அவருக்கு அந்த ஒரு சான்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது.
ஓகே.
இருந்தாலும் நான் வந்து மார்க் வுட்டு சொல்கிறேன். ஏன்னா அவர் போடுற பேஸுக்கு ஈஸியாக சிக்ஸஸ் அடிக்க முடியும் ஹார்திக் பாண்டியானால.
ஓகே.
இந்த வாட்டி இருக்கிற ஃபார்ம் படி பார்த்தோன்னா ரிஷப் பண்ட் அடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
யாருக்கு எதிரா?
ஜோஃப்ரா ஆர்ச்சர் எதிராக அடிப்பாரு.
ஆர்ச்சரே தானா?
ஆமாம்.
சும்மா சொன்னியா அவர் பேச்சுக்கு?
இல்லை, உண்மையாக ஆர்ச்சர் தான். ஏன்னா ரிஷப் பண்ணுற ரோலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் டாமினேட் பண்ணணும். ஏன்னா மெயின் பவுலர் ஆர்ச்சர் தான். அதனால டெஃபினட்டாக அவங்க வந்து அடிக்க பார்ப்பாங்க. அதனால ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் ஃபர்ஸ்ட் அடிப்பாங்க.
சரி.
சூரியகுமார் யாதவ்.
யாரோட பவுலிங்ல?
லிவிங்ஸ்டோன்.
ஏன் ஒரு பார்ட் டைமா வந்து சிக்குவாருன்றியா நீ?
தூக்கி விடுவார்.
சரி.
நான் சிவம் துபே சொல்லுவேன் சார்.
யாருக்கு எதிராக சொல்லலாம் சிவம் துபே?
Jofra Archer.
சிவம் துபே உள்ளே வைப்பாங்களா இல்லையானே ஒரு டவுட் இருக்கு, அதெல்லாம் பரவாயில்லையா?
அவர் மோஸ்ட்டாக அவர் சிக்ஸஸ் மோஸ்ட்டாக அடிச்சிருக்காரு சார். ஐபிஎல்லே நல்ல ஃபார்மில் தான் இருந்தார் அவர் வந்து. அதனால் அவர் வந்து டேக் ஆஃப் பண்ணுவார் மோஸ்ட்டாக.
So Shivam Dube against Archer. நல்லா இருக்கு.
அக்சர் பட்டேல்.
அக்சர் பட்டேல் அடிப்பாருன்னு இல்லையா? சூப்பராக இருக்கு. இது புது ஆப்ஷனுங்க. யாருக்கு எதிர் அடிப்பார்?
ஜார்டன்.
Chris Jordan. நம்ம ஆளு.
எனக்கு தெரிஞ்சு விராட் கோலி தான்.
நம்பிக்கை இருக்கு இன்னும்.
அவர் இப்போ ஐபிஎல் ஃபார்மில் திரும்பி கொண்டு வர நம்பிக்கை.
யாருக்கு எதிர் அடிப்பார்?
கிறிஸ் ஜார்டன் இருக்குது.
கிறிஸ் ஜார்டன் கரெக்டான சூப்பரா.